السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் இறுதியாக அனுப்பப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தங்களுடைய வாழ்க்கையில் தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்தி சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்களின் மீதும், தாபின்கள் மீதும், தபா தாபின்கள் மீதும், குறிப்பாக இங்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக என கூறி எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாமல்ல இறைவன் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய புனிதமிக்க ஜும்மாவினுடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி நாமெல்லாம் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொண்டு களைவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாமல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர்களிலிருந்து ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு தூதர்களுக்கும் ஒரு வேதத்தை அருளி அந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுப்பியிருக்கிறான். அப்படி நம்முடைய சமுதாயமான இறுதி சமுதாயத்திற்கு அல்லாஹ்விலிருந்து ஒரு அற்புதமான திருக்குரான் எனும் வேதத்தை நமக்கு அருளி, படிப்பனைகளும் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏராளமாக குவிந்து கிடக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே ஒரு வசனத்தில் பேசி காண்பிக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம அதிகமாக கேட்டிருப்போம், படித்திருப்போம், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கு வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிற நற்போதனைகள் ஏராளம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கொள்கை சம்பந்தமான பல பாடங்கள் எடுத்தது ஏராளம். அதையும் தாண்டி அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையையே நமக்கு ஒரு கொள்கையாக அமைத்திருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாம பார்த்தோம் வைங்களேன், அவ்வளவு ஆச்சரியம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் வாழ இயலுமா என்று ஆச்சரியப்படுகிற அளவிற்கு சில காரியங்கள் அமைந்திருக்கும். அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகளை படித்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்கிறாங்களா என்று யோசிக்கிற அளவுக்குத்தான் இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை படித்து பார்க்கும் பொழுது பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகளை நாம் பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவங்களுடைய குணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நளினமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மக்களிடத்துல ரொம்ப அன்பாக பழகக்கூடிய ஒரு மனிதர். ரசூல்லா பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகளை கடந்து சென்றிருக்கிறார்கள். ஒரு எதிரியாக இருந்தால் அவங்கிட்ட நாம எப்படி பேசணும், எப்படி பழகணும். நம்மளுடைய கொள்கை சகோதரனாக இருந்தால் அவர்களிடத்துல நாம எப்படி பேசணும், எப்படி பதிலளிக்கணும். ஒரு வியாபாரமாக இருந்தால் அதுல நாம எப்படி நடந்து கொள்ளணும். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையாக இருந்தால் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே தன்னுடைய மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் என்பன போன்ற பல விஷயங்களில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவ்வளவு அழகாக நமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். பல சம்பவங்களை எடுத்துக்கொள்ளலாம். அதிலே சில நேரங்கள்ல அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு சில நேரங்களை அடைந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட நேரம் என்றால், ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹுவின் தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு கேள்வி! எந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு எந்த மாதிரியான ஒரு கேள்வியை அந்த மனிதர் முன்வைக்கிறார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த மனிதனுக்கு பதிலளிக்கிறார்கள்.
இந்த கேட்கப்பட்ட இந்த கேள்வி என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். விபச்சாரம் என்பது இந்த மார்க்கத்துல எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது என்பதை அந்த மனிதருக்கு விளக்கும் விதமாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த மனிதரிடத்திலே பதிலளிக்கிறார்கள். உனக்கு தாய் இருக்கிறாளா? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள். ஆமா யா ரசூலல்லாஹ், எனக்கு தாய் இருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், உன் தாயோடு உன் தாயோடு விபச்சாரம் செய்வது நீ விரும்புவியா? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கிற அந்த கேள்வியிலேயே அந்த மனிதர் விளங்கிக் கொள்கிறார், நாம எவ்வளவு பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயத்தை பத்தி ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து கேட்டுட்டோம். எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்துல, எந்த ஒரு மார்க்கத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த ஒரு தவறாக இருந்தாலும் அதை செய்யாதீர்கள் என்று சொல்லும் பொழுது, இந்த விபச்சாரத்தை மட்டும் அல்லாஹ் சொல்லும் பொழுது இதன் பக்கம் நீங்கள் நெருங்கவே செஞ்சிடாதீங்க என்று சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த விபச்சாரத்தின் அதற்காக வேண்டி ஒரு மனிதர் அனுமதி கேட்கிறார்கள் என்றால், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த மனுஷ எவ்வளவு பெரிய ஒரு தப்பான ஒரு கேள்வி கேட்டுட்டோம் என்பதை விளங்கிக் கொள்ளும் விதமாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த மனிதனுக்கு புரிய வைக்கிறார்கள். இது மாதிரியான சில சூழ்நிலைகளை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்துல சில நேரங்களில் தன்னுடைய அறிவை பயன்படுத்த வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் கூட சில நேரத்துல நாம வந்து யோசிக்காமல் செய்கிற ஒரு காரியம் என்பது மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். எந்த நேரத்துல நாம யோசிக்காம செய்யறோமோ அதை செஞ்ச பிறகு நாம யோசிப்போம், இதை நாம இப்படி செஞ்சிருக்கலாமே, அதை அப்படி செஞ்சிருக்கலாமே, அப்படியான சில யோசனைகள் வரும். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய சில செயல்களை பார்க்கும் பொழுது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சில நேரங்கள்ல சமயோசித அந்த புத்தியை கையாண்டிருக்கிறார்கள். பத்ரு போர்க்களம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு போர்க்களம். அந்த பத்ரு போர்க்களத்திற்காக நம்மளுடைய முஸ்லிம் சமுதாய மக்கள் அவ்வளவு ஒரு இதோட பதட்டத்தோடு இருக்கிறாங்க. எதிரிகளுடைய படையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு ஆயுதம் இருக்குது, என்னென்ன வாகனத்தை வச்சிருக்கிறாங்க, எந்த ஒரு விஷயம் தெரியாது. ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறார்கள். போரிற்கு முன்னால் இரவு நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா, இந்த முஸ்லிம் சமூகம் கொல்லப்பட்டு விட்டால் உன்னை வணங்குவதற்கு இந்த பூமியிலே ஒருத்தனும் இருக்க மாட்டான், இறைவா எங்களுக்காக உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுது மன்றாடுகிறார்கள்.
ரசூலுல்லாஹ் அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டாங்க, இறைவனிடத்துல உதவி கேட்டாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உதவி தரக்கூடிய அந்த நேரத்துல கூட அந்த எதிரிகளுடைய படையில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, என்ன ஆயுதம் வச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் அவர்களுடைய முஸ்லிமான மக்கள் சஹாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் உதவி செய்வான் அப்படின்னு சும்மா இல்ல, அந்த படையிலிருந்து ஒருத்தனை பிடிக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் அடித்து கேட்கிறார்கள், உன்னுடைய படையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, என்ன ஆயுதம் வச்சிருக்கிறாங்க, என்ன எவ்வளவு வாகனம் இருக்குது, எல்லாத்தையும் கேட்கிறாங்க. கடைசி வரைக்கும் உண்மையை வாங்க முடியல. சஹாபாக்கள் கேட்டு முடித்த பிறகு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். பிறகு அந்த மனிதரிடத்துல வந்து கேட்கிறார்கள், ஒரே ஒரு கேள்விதான், ரொம்ப யோசிச்சு ரொம்ப பெருசா அவன் சொல்ற அளவுக்கு உண்டான ஒரு கேள்வி கிடையாது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த நேரத்துல தன்னுடைய சமயோசித அந்த புத்தியை எந்த அளவிற்கு அழகான முறையில் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள், உன்னுடைய படையில ஒரு நாளைக்கு உண்ணுவதற்காக எத்தனை ஒட்டகங்கள் அறுக்கப்படுகிறது? ரசூலுல்லாஹ் கேட்ட ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி. இதை பார்க்கும் பொழுது நமக்கு யோசனை வரலாம், நாம வந்து அவங்களுடைய படையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, என்ன ஆயுதம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நாம பார்த்தா, ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு உண்ணுகிறார்கள் என்பதை பற்றி கேட்கிறார்களே அப்படிங்கன்னு தோணலாம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கிற அந்த கேள்வியில் அதுல இருந்து எப்படி பதில வாங்குறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் இடத்துல அந்த மனிதர் சொல்லி காண்பிக்கிறார், என்னுடைய படையில் ஒரு நாளைக்கு உண்ணுவதற்காக பத்து ஒட்டகங்கள் அறுக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உடனே கணக்கு போட்டாங்க, அப்படி என்றால் அவர்களுடைய படையில் ஆயிரம் நபர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் எப்படி கணக்கு போட்டாங்களோ அதே மாதிரி ஆயிரம் நபர்களை அந்த போர்க்களத்திலே கண்டார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த மக்களின் ஜனாதிபதியாக இருக்கிற அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த நேரத்துல எவ்வளவு அழகாக தன்னுடைய சமயோசித அந்த அறிவை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம பார்க்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம்ங்களே, பல நேரங்கள்ல யோசிக்காமல் செய்கிற அந்த விளைவின் காரணமாக பல பிரச்சனைகளை பார்த்திருப்போம். நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம வெளி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வியாபாரமாக இருக்கட்டும், சில மனிதர்களிடத்துல பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கமாக இருக்கட்டும், யோசிக்காமல் செய்கிற ஒரு சின்ன தப்பின் காரணமாக பல விளைவுகளை நாம் பார்க்கலாம். சஹாபாக்களுடைய காலகட்டத்துல பல மனிதர்கள் தன்னுடைய அறிவை பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல கோட்டை விட்டதன் காரணமாக தன்னுடைய உயிரை விடுகிற அளவிற்கு கூட வந்திருக்கிறாங்க. சில சஹாபாக்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போர்க்களத்திற்காக உளவு பார்ப்பதற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த சஹாபாக்கள் போறாங்க பாலைவனத்துல.
அந்த கூட்டத்தை தேடிக்கொண்டு எதிரிகளுடைய படையிலிருந்து சிலர் தேடிக்கொண்டு வருகிறார்கள். அப்ப நம்மளுடைய சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு இடத்துல உணவு அறிந்து விட்டு உணவு சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாங்க. அப்படி அவர்களை தேடி வந்திருக்கக்கூடிய எதிரிகளுடைய படையிலிருந்து ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான். இப்படி வராங்க, தேடிட்டு வராங்க. அவங்க எந்த இடத்துல உணவு சாப்பிட்டு கிளம்புனாங்களோ அந்த இடத்துல அவர்கள் சாப்பிட்டு போட்டிருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்களுடைய சில கொட்டைகளை எடுக்கிறாங்க. நாம ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்டோம், அந்த இடத்துல அடையாளம் தெரியும். அங்கங்க சோறு பறக்க கிடக்கும், தண்ணி ஊத்தி இருக்கும், அந்த மாதிரியான சில அடையாளங்களை நாம் பார்க்கலாம்ல. அந்த மாதிரி இந்த சஹாபாக்கள் சாப்பிட்டு விட்டு அந்த இடத்துல போட்ட ஒரு சாதாரண பேரிச்சம்பழத்தின் கொட்டையை வைத்து எதிரிகளுடைய படையிலிருந்து ஒருத்தன் எடுத்து சொல்றான், இந்த பேரிச்சம்பழத்தின் வகை எஸ்ரிஃப் நக நகரத்தை சார்ந்தது, மதீனா நகரத்தை சார்ந்த பேரிச்சம்பழம். அப்படி என்றால் அந்த நகரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய படை இதை நோக்கித்தான் சென்றிருப்பார்கள். அந்த மனிதர்கள் எப்படி கண்டுபிடிச்சா அந்த பக்கம் போனாங்களோ அதே மாதிரி அவர்கள் அனைவரையும் பிடித்து கொலை செய்து கொண்டார்கள். நம்மளுடைய முஸ்லிம் படை செய்த ஒரு சின்ன ஒரு காரியத்தினால் அவர்களுடைய உயிரை விடுகிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக தன்னுடைய அறிவை பயன்படுத்தாதன் காரணமாக தன்னுடைய உயிரை விடுகிற அளவிற்கு கூட அதனுடைய விளைவை கண்டிருக்கிறார்கள். பல நேரத்தில் அறிவை பயன்படுத்தியதால் தன்னுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய வேளையில ரசுல்லாவுடைய உயிரை எடுப்பதற்கு பல பரிசுகள் அறிவிக்கப்பட்டிருந்தது. ரசுல்லாவும் அபூபக்கர் அலி அவர்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் அலி அவர்களுடைய ஒரு தெரிந்த ஒரு நபர் பார்க்கிறார். அவ பேசிட்டு இருக்கும் போது கேட்கிறாரு, இந்த மனிதர் யாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹுவின் தூதர் அவர்களை பார்த்து கேட்கும் பொழுது அபூபக்கர் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு அழகான ஒரு பதிலை கொடுக்கறாங்க பாருங்க. நாம வந்து உண்மையை சொல்லணும், அதே நேரத்துல அவனுக்கு விளங்காத மாதிரி சொல்லணும். எப்படி சொல்லணும்? அபூபக்கர் அலி அவர்கள் ஒரு பதிலை சொன்னார்கள், இவரு என்ன எனக்கு வழிகாட்டுபவர், என்னுடைய வழிகாட்டி என்று சொல்லி காண்பிக்கிறார்கள். அந்த மனுஷன் என்ன புரிஞ்சிருப்பா? பாலைவனத்துல அந்த காலத்துல எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா, வழி தெளிதா தெரியாதவர்கள் பாலைவனத்துல யாருக்கு வழி தெரியுமோ அந்த மனுஷனை வந்து கூட்டு போவாங்க. இந்த அர்த்தத்துல அந்த மனிதன் விளங்கி கொண்டான். ஆனால் அபூபக்கர் அலி அவர்களோ தன்னுடைய உள்ளத்தில் வழிகாட்டி என்றால் மார்க்கத்திற்காக வழிகாட்டுபவர் என்கிற அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
எந்த அளவிற்கு பாருங்க, பொய் சொல்லல, அதே நேரத்துல அவனுக்கு உண்மை தெரியாத அளவிற்கு ஒரு யுக்தியை கையாண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம் பார்க்கலாம். இதற்கு உதாரணமாக ஒரு நகைச்சுவையான ஒரு கதையை கூட சொல்லலாம். நாம ஆரம்ப காலகட்டத்துல நாம ஸ்கூல் படிக்கும் பொழுது பல கதைகளை நாம வந்து கேட்டிருப்போம். முல்லா, அக்பரு, அந்த மாதிரியான சில கதைகள். அதுல முல்லா என்கிற அவருடைய கதையில கதையாக இருந்தாலும் சில படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். முல்லா என்பவர் தன்னுடைய ஊர்ல இருக்கிறாரு. அவரு மக்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக பார்க்கப்படுகிறார். அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மக்கள் எல்லாம் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சிக்காக முல்லாவை உரை நிகழ்த்துவதற்கு அழைக்கிறார்கள். அப்ப முல்லா என்ன செய்யறாரு, அஹ் மேடையில ஏறுறாரு. அவருக்கு என்ன பேசணும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவருடைய எண்ணம் முழுக்க இந்த இடத்துல இருந்து நாம் எப்படியாவது தப்பிக்கணும் என்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, மேடை ஏறுறாரு. ஏறின பிறகு மக்களை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். அவ பேச ஆரம்பிக்கும் பொழுது மக்களை பார்த்து கேட்கிறார், மக்களே, நான் உங்களிடத்துல என்ன பேச வந்திருக்கேன்னு தெரியுமா? அப்ப மக்கள் பதிலளிக்கிறார்கள், முல்லாவே, நீங்க என்ன பேச வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே முல்லா சொல்றாரு, நான் என்ன பேச வந்திருக்கேனே தெரியாது உங்கள்கிட்ட, பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஓடிடுறாரு, கிளம்பி போயிடுறாரு. அவங்க யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாவது முறை ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க. அதே மாதிரி முல்லா வந்து கூப்பிடுறாங்க. முல்லா வந்து வராரு. அவருடைய எண்ணம் முழுக்க இந்த சபையில இருந்து எப்படியாவது தப்பிக்கணும். எப்படி தப்பிக்கணும்? அவங்களுக்கு வந்து நமக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது அவங்க வந்து விளங்கி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முல்லா மக்களை பார்த்து மீண்டும் கேட்கிறார், மக்களே, நான் உங்களிடத்துல என்ன பேச வந்திருக்கேன்னு தெரியுமா? மக்கள் சொல்றாங்க, முன்னாடி நாம வந்து தெரியாதுன்னு சொன்னோம், ஓடிட்டான். இந்த தடவை என்ன சொல்லுவோம்? தெரியும்னு சொல்லுவோம், என்ன செய்யறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் பதிலளிக்கிறார்கள். முல்லாவே, நீங்க என்ன பேச வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்ப உடனே முல்லா அடிக்கிறாரு, அப்படியா, நான் என்ன பேச போறேன்னு தெரிஞ்ச உங்கள்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கிளம்பிடுறாரு. அப்ப அதே மாதிரி மூன்றாவது முறை ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க. மக்கள் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். முல்லா வந்து நிக்கிறாரு. அவருக்கு இப்பயும் தப்பிக்கணும், மக்கள்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடணும் என்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. அப்ப மக்கள்கிட்ட முல்லா மீண்டும் கேட்கிறார், மக்களே, நான் உங்களிடத்துல என்ன பேச வந்திருக்கேன்னு தெரியுமா? இப்போ வந்து மக்கள்லாம் ரொம்ப ஆஹ் ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிடுறாங்க. தெரியும்னு சொன்னாலும் ஓடிடுவான், தெரியாதுன்னு சொன்னாலும் ஓடிடுவான். இப்ப நாம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ரெண்டு குரூப்பா பிரியிறாங்க. ஒரு குரூப் எல்லாரும் முல்லாவே நீங்க என்ன பேச போறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க, முல்லாவே நீங்க என்ன பேச போறீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே முல்லா அடிக்கிறாரு, அப்படியா, தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க, நான் எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த சபையில இருந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. இதை எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒரு கதையாக இருந்தாலும் இந்த கதையிலிருந்து நமக்கு பல படிப்பனைகள் இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், நம்மளுடைய வியாபாரமாக இருக்கட்டும், வெளி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளாக இருக்கட்டும், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் நாம் சற்று சிந்தித்து செயல்பட்டோம் என்றால், அறிவை அந்த நேரத்தில் பயன்படுத்தினோம் என்றால், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு வரலாம் என்பதற்குண்டான ஒரு கதை. இதை அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய வாழ்க்கையில ரியலாக நாம பார்க்கலாம். ரசூல்லா நமக்கு அவ்வளவு அழகாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். ரசூல்லாவுடைய வாழ்க்கை பார்த்தனீங்கள, ரசூல்லாவுடைய வெளி வாழ்க்கை என்பது வேறு, குடும்ப வாழ்க்கையில் கூட அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவ்வளவு அழகாக நமக்கு நடந்து காண்பித்திருக்கிறார்கள். ரசூல்லா தன்னுடைய மனைவி ஆயிஷா அவர்களோடு இருக்கிறாங்க. வேறு ஒரு மனைவி கிட்ட இருந்து உணவு பண்டங்கள் வருகிறது. ஆயிஷா அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பாத்திரத்தை வாங்கி உடைச்சு போட்டுறாங்க. பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் தன்னுடைய கணவன்கிட்ட வேற யாராவது அன்பு வச்சிருந்தாங்க நீங்கள, அது அவங்களுக்கு பிடிக்காது. அது அவங்களுடைய தாயாக இருந்தாலும் என்ன செய்வாங்க, அதை வந்து ஒரு வெறுப்பாதான் பார்ப்பாங்க. பெண்களுடைய அஹ் ஒரு இயற்கையான ஒரு குணம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதிரியான நேரத்துல ஆயிஷா அவர்களுடைய குணம் என்பது ரொம்ப ரோஷப்படக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது இருந்திருக்கிறது. அப்ப ரசூல்லாவுக்கு வந்து உணவு பண்டங்களை வாங்கி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல்லாவுக்கு முன்னாடியே அந்த பாத்திரத்தை வாங்கி உடைச்சு போடுறாங்க. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எந்த ஒரு வார்த்தையும் பேசல. ஆயிஷா அவர்கள் கோபத்துல இருக்கிறாங்க, உடைச்சு போட்டுட்டாங்க. ரசூல்லா எந்த ஒரு வார்த்தையும் கேட்கல. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் உடைந்த அந்த பாத்திரத்தை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்த நபர்கிட்ட வந்து திருப்பி கொடுக்கறாங்க. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒருவேளை ஆயிஷா அவர்களை பார்த்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு, பெண்களுடைய குணம் என்ன? பொதுவாகவே ஒருத்தவங்க வந்து கோவத்துல பேசும் பொழுது நாம திருப்பி பேசினா என்ன நடக்கும்? அவங்க வந்து கோவத்துல ஒரு வார்த்தை கேட்க அதற்கு பதிலாக நாம ஒரு வார்த்தையை சொல்ல, அது அதே மாதிரியாக அந்த பிரச்சனைகள் அதிகமாகுமே தவிர அந்த பிரச்சனை என்பது அதோடு முடிக்கப்படுமா? கடைசி வரைக்கும் முடிக்கவே முடியாது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு அதனால் தான் பல நேரங்கள்ல பெண்களுடைய குணத்தை பற்றி நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். பெண்கள் என்றால் அப்படித்தான் இருப்பாங்க. விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிற இந்த பெண்களை அவங்க வந்து வளர்ந்த கோணலாகத்தான் இருப்பாங்க. அவர்களை நீங்கள் நேராக்க முயன்றீங்க அப்படின்னா ஒரே அடியாக உடைச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த மாதிரியான அழகிய பல உபதேசங்களை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். இதை அறியாத மக்கள் தான் இன்றைக்கு அவர்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி மூணு மாசத்துல தலாக்கு, நாலு மாசத்துல தலாக்கு, ஒரு வருடத்துல பிரிந்து போகக்கூடிய நிலைமையெல்லாம் இன்றைக்கு எதனால் ஏற்படுகிறது? மார்க்கத்தை அறியாததினால், மார்க்கம் தெரியாததினால், குடும்ப வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு நிலையை புரிந்து கொள்ளாததினால் இன்றைக்கு பல பிரச்சனைகளை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு ஏராளமான படிப்பனைகள் இருக்கிறது. இந்த படிப்பனைகளை எல்லாம் நாம் படிக்கும் பொழுது அதிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொண்டு நாளை மறுமை நாளிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக இருக்கும் என கூறி என்னுடைய அந்த முதலுரை முடித்துக் கொள்கிறேன்.